இங்குள்ள வேறுபட்ட குறிப்பு முறைகளுக்கு சமன்பாடுகளை காணப்போகிறோம். நம்மிடம் ஆறு வெவ்வேறு விதமான கணக்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தையும் ஒரு முறை கவனமாக பாருங்கள். இந்த கணக்குகளை எப்படி தீர்ப்பது என்பதையும் சேர்த்து யோசித்து பாருங்கள். கணக்கிடும் முறையை எப்படி செய்வதென்று பார்க்கலாமா? நல்லது, இப்போது துவங்குவோம். இம்மாதிரியான கணக்குகளை போட செயல்முறையை முதலில் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். முதலில் இரண்டு பெருக்கல் மூன்று இதன் வர்க்கத்தை இங்கு பார்க்கலாம். இந்த கணக்கில் முதலில் அடைப்புக்குறியில் உள்ளவற்றை கணக்கிட வேண்டும். அதன் பிறகு அடுக்குக்குறி மதிப்பை பார்க்கலாம். பின் பெருக்கல், அடுத்து வகுத்தல், இதனை பிரித்து பிரித்து எழுதிக் கொள்வோம். முதலில் பெருக்கல், அடுத்து வகுத்தல், அதன் பிறகு கூட்டல், அதன் பிறகு கழித்தல். இங்கே அடைப்புக்குறிகள் இல்லை. ஆகவே அடைப்புக்குறிகளை செய்வோம். மூன்றின் வர்க்கம் என்ன? மூன்று பெருக்கல் மூன்று சமம் ஒன்பது. இரண்டு பெருக்கல் ஒன்பது பதினெட்டு. ஆக இதன் விடை பதினெட்டு. அடுத்த கணக்கு நமது ஆர்வத்தை தூண்டக்கூடியது. கிட்டத்தட்ட இதே மாதிரிதான், ஆனால் இங்கே அடைப்புக்குறிகள் உள்ளன. ஆகவே முதலில் பெருக்கலை செய்து கொள்வோம். அதன் பின் அடுக்குக்குறியை செய்யலாம். இரண்டு பெருக்கல் மூன்று சமம் ஆறு. அதன் வர்க்கம் கணக்கிட வேண்டும். அடுத்து ஆறு பெருக்கல் ஆறு முப்பத்து ஆறு. அடுத்து நாம் செய்ய வேண்டியது மீண்டும் முதலில் பெருக்கல், அடுத்து வகுத்தல். இந்த கணக்கில் வகுத்தல் உள்ளது. எண்பத்து ஒன்றின் கீழ் ஒன்பது என்பது எண்பத்து ஒன்றை ஒன்பதால் வகுத்தால் கிடைக்கும் விடை ஒன்பது. அடுத்து ஒன்று கூட்டல் ஐந்து பெருக்கல் ஒன்பது. இதில் நாம் முதலில் செய்ய வேண்டியது பெருக்கல், பிறகு கூட்டலை செய்ய வேண்டும். ஆக ஐந்து பெருக்கல் ஒன்பது சமம் நாற்பத்து ஐந்து. அதேபோல் ஒன்று கூட்டல் நாற்பத்து ஐந்து சமம் நாற்பத்து ஆறு.
இனி அடுத்த கணக்கை பார்க்கலாம். இதிலுள்ள அடுக்குக்குறியை தான் முதலில் செய்ய வேண்டும். இது எதன் வர்க்கம்? ஒன்றினுடைய வர்க்கம் இல்லையா? வர்க்கம் ஒன்றின் மதிப்பு ஒன்றுதான். எழுதிக்கொள்வோம். ஒன்றின் வர்க்கம் ஒன்று. அடுத்து இரண்டு பெருக்கல் நான்கு கூட்டல் ஒன்று. இதை எப்படி செய்வது? முதலில் எதை செய்வது? கூட்டலையா அல்லது பெருக்கலையா? கூட்டலுக்கு முன் பெருக்குவதுதான் சரியானது. சரியா? இரண்டு பெருக்கல் நான்கு என்ன வரும்? இரண்டு பெருக்கல் நான்கு சமம் எட்டு. எட்டு கூட்டல் ஒன்று சமம் ஒன்பது. அடுத்த கணக்கும் இதை போன்றதுதான். ஆனால் அடைப்புக்குறி உள்ளது. அடுக்குக்குறியை செய்வதற்கு முன் அடைப்புக்கு உள்ளிருப்பதை செய்ய வேண்டும். அடைப்பிற்குள் இருப்பது கூட்டல் மற்றும் பெருக்கல். முதலில் பெருக்கலை செய்ய வேண்டும். இரண்டு பெருக்கல் நான்கு என்ன? இரண்டு பெருக்கல் நான்கு சமம் எட்டு. எட்டு கூட்டல் ஒன்றை கணக்கிட்டு அதன் வர்க்கம் காண வேண்டும். எட்டு கூட்டல் ஒன்று சமம் ஒன்பது. ஒன்பதின் வர்க்கம் என்ன? ஒன்பதின் வர்க்கம் என்பது ஒன்பது பெருக்கல் ஒன்பது சமம் எண்பத்து ஒன்று. மேலும் ஒன்று உள்ளது, இதைப் போலவே உள்ளது, ஆனால் அடைப்புக்குறியுடன் உள்ளது. ஆகவே முதலில் கூட்ட வேண்டும். அடைப்புக்குறி இல்லாவிட்டால் முதலில் பெருக்கல், வகுத்தல். ஆனால் இங்கே முதலில் ஒன்று கூட்டல் ஐந்து சமம் ஆறு. பிறகு எண்பத்து ஒன்று வகுத்தல் ஒன்பது சமம் ஒன்பது. நிறைவாக ஆறு பெருக்கல் ஒன்பது சமம் ஐம்பத்து நான்கு. ஆக இதன் விடை ஐம்பத்து நான்கு.